ஒரு ஸ்கூல்ல மூணு நாட்டு பசங்க படிச்சாங்களாம். இந்தியா, அமெரிக்கா, அஹ் ரஷ்யா. மூணு நாட்டு பசங்க படிச்சாங்களாம். ஆ, ப- அவங்க சாரு அவங்கள சர்க்கஸ்க்கு கூட்டு போயிருந்தாங்க. சர்க்கஸில் சர்க்கஸாக ஒரு யானை ஒரு ஸ்டூல் மேலே ஏறி நின்றுச்சாம். அடுத்து அதுதான் பாட்டு முடிச்சிட்டு அஹ், அதான் பாட்டு முடிச்சிட்டு வெளியே வந்த உடனே அவங்க சார் அவங்க மூணு பசங்க கிட்டே அந்த மூணு பசங்க கிட்டே கேட்டாங்களாம், "ஈ, எப்படி அந்த யானை அந்த ஸ்டூல் மேலே ஏறி நின்று?" கேட்டாங்களாம். ஆ அவங்க அந்த பசங்க அஹ், கேரளாக்காரன் சொன்னான்னா, ஐ அந்த யானை பயப்புட்டி வச்சிருக்கான். ரஷ்யாக்காரன் சொன்னான்னா, இல்லை, அந்த யானைக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. இந்தியாக்காரன் சொன்னான்னா, ஆ அந்த அந்த யானை பலம் அந்த யானைக்கு தெரியல, அதனால அந்த யானை ஏறி நின்றுச்சு. இதுமாரி நம்ம பலத்தை நம்ம வெளியே காட்டினா நம்ம நாடு அஹ், வளர்ச்சி அடையும்.